1986ல நம்ம இந்தியாவை சார்ந்த ஒருத்தர் பண்ண ஒரு வேர்ல்ட் ரெக்கார்டை இன்னைக்கு வரையும் யாராலையும் உடைக்க முடியல. அது அப்படி என்ன ரெக்கார்டுனா, புனேவை சார்ந்த நீலின் குமார்ங்கிற இந்த ஒரு மனுஷன் 72 மணி நேரம் ஒரு அடைக்கப்பட்ட ரூம்ல 72 பாம்புகளோட இருந்திருக்காரு. அதுவும் சாதாரண பாம்பு கூட இல்லாம நல்ல பாம்பு, கட்டி விரியன், கண்ணாடி விரியன், ராஜநாகம் அப்படின்னு கொடூர விஷம் கொண்ட 72 பாம்புகளோட ஒரே ரூம்ல இருந்த இந்த மனுஷன் 72 மணி நேரம் கழிச்சு ஒரு பாம்பு கடி கூட இல்லாம உயிரோட வெளியே வந்திருக்காரு. அந்த டைம்ல மக்கள் பாம்புகளை பார்த்தாலே அடிச்சு கொள்ள ஆரம்பிச்சுட்டாங்க. இதை பார்த்த நீலிம் குமாருங்கிற விலங்குகள் நல ஆர்வலர், பாம்புகளை கொல்லாதீங்க, அது நம்ம உலகத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்லவும், இதை கேட்ட மக்கள் அது கடிச்சு உயிர் போயிட்டா நீயா வந்து கொடுப்பன்னு மக்கள் அவரை திட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. உடனே இவரு அப்ப எடுத்த முடிவுதான், எப்பேற்பட்ட விஷ பாம்பா இருந்தாலும் நம்ம அதை தொந்தரவு பண்ணாத வரையும் அது யாரையுமே கடிக்காதுன்னு அந்த டைம்ல மக்களுக்கு புரிய வைக்கிறதுக்காகவே இந்த வேர்ல்ட் ரெக்கார்டை பண்ணி காட்டியிருக்காருங்க இந்த மனுஷன்.